அனைவருக்கும் வணக்கம். மருந்தை உணவாக்காதே, உணவே மருந்து அப்படின்ற விஷயத்தை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஆரோக்கியமான உணவை நம்ம நம்ம மாடி தோட்டத்திலேயே வளர்க்கலாம். இந்த மாடி தோட்டத்தில் நம்ம என்னென்ன வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, கீரை வகைகள், அப்புறம் காய்கறிகள், பழச்செடிகள் இதெல்லாமே நம்ம வந்து வளர்க்க முடியும். இந்த மாடி தோட்டம் அப்படின்னு எடுக்கும்போது இது நம்மளோட சுற்றுச்சூழல், அதாவது நம்ம தினமும் சுவாசிக்கிற காற்றை வந்து தூய்மைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆரோக்கியமான உணவையும் வழங்குது. ஸோ இந்த மாடி தோட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் நம்மளுடைய மத்திய மாநில அரசு வந்து தோட்டக்கலைத்துறை மூலமாக இந்த மாடித்தோட்ட தொகுப்புகள்னு சொல்லிட்டு காய்கறி செடிகள், அப்புறம் அதுக்கான உரங்கள், அதுக்கான வளர்ப்பு பைகள், அது போக பழச்செடி விதைகள், இது எல்லாத்தையுமே வந்து மானியத்தில் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த தொகுப்புகளை நம்ம எப்படி வாங்குறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
மாடித்தோட்ட கிட் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது டெரஸ் கார்டன் கிட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு முதல்ல ஒரு கூகுள் டேப் ஓபன் பண்ணி TN horticulture அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சருடைய வெப்சைட் ஓபன் ஆகும். நீங்க அதை கிளிக் பண்ணி வெப்சைட்குள்ள போகும்போது உங்களுக்கான நோட்டிபிகேஷன் பேஜ் வந்து அதிலே காட்டும், என்ன ஈவெண்ட்ஸ் நடக்குது. அதுக்கப்புறமா அதிலே லாஸ்ட்ல வந்து மாடி தோட்டம் அல்லது பழச்செடி தொகுப்பு திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க அப்படின்றது. அதை கிளிக் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னா நம்மளுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அதுல ஓப்பன் ஆகும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நம்மளோட ஆதார் நம்பர், அதுக்கப்புறமா நம்மளோட பேர், தந்தை பேர், அப்புறம் மொபைல் நம்பர், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். அதாவது நகர்ப்புறமா இல்ல கிராமப்புறமா அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறமா எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியா எந்த வட்டாரம் அப்புறம் எந்த கிராமம் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த நம்மளோட பக்கத்துல இருக்க வட்டார அலுவலகத்துல என்ன அவைலபிலிட்டி இருக்கு, அதாவது மாடி தோட்டம் தொகுப்பு இருக்கா இல்ல பழச்செடி தொகுப்பு இருக்கான்றது அதுலயே வந்துரும். இப்போ நம்ம செலக்ட் பண்ணிருக்க ஏரியாவுக்கு வந்து மாடி தோட்டம் கிட் அவைலபிளா இல்ல, பழச்செடி தொகுப்பு தான் இருக்கு. நீங்க சூஸ் பண்ற ஏரியாவில ரெண்டுமே இருந்ததுன்னா உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியா இதுல என்னென்ன பொருள் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா பொருட்களை அறியன்றதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா உங்களுக்கான லிஸ்ட் வந்துரும். அதுல வந்து எத்தனை செடி பைகள் கொடுப்பாங்க, எத்தனை கிலோ உரம் கொடுப்பாங்க, என்னென்ன விதைகள் கொடுப்பாங்க அப்படின்றத நீங்க பாத்துக்கலாம். இதனுடைய விலையை அறியணும் அப்படின்னா விலையை அறிய அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்க உள்ள போனீங்கன்னா மாடித்தோட்ட தொகுப்பு, பழச்செடி தொகுப்பு ரெண்டினுடைய விலையும் வந்துரும். இப்ப மாடித்தோட்ட தொகுப்புல மொத்த விலை 900, இதனுடைய மானிய விலை 450 போக நம்ம 450 கட்டணும். இதே பழச்செடி தொகுப்புல இதோடைய மொத்த விலை 200, இதுல மானியம் 150 போக நம்ம 50 ரூபாய் வந்து கட்டணும். ஒரு யூசர் வந்து ரெண்டு தொகுப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு அடுத்தபடியா நம்மளோட அட்ரஸ் அப்புறம் பின்கோடு வந்து நம்ம பதிவிடணும்.
எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய புகைப்படம், அதுக்கப்புறம் ஆதாருடைய போட்டோ, இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு தடவை கிராஸ் செக், எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்ட் தானா அப்படின்றத கிராஸ் செக் பண்ணிட்டு நீங்க வந்து சப்மிட் கொடுத்துடலாம். நமக்கு கீழே குறிப்பு கொடுத்துருப்பாங்க. அதாவது நமக்கு நம்மளோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆகி நம்ம கிட் வந்துருச்சு அப்படின்னா நம்ம நேரடியாக தான் போய் வாங்கிக்க முடியும். அவங்க வந்து ஹோம் டெலிவரி அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. எல்லா டீட்டெயிலும் நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ்ஃபுல் அப்படின்ற மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்துடும். இது மட்டும் இல்லாம நம்மளுக்கு எஸ்எம்எஸும் வந்து அனுப்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நமக்கு வர மெசேஜ்ல என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, இப்போ நமக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ்ல என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதுல நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி மாடி தோட்ட தொகுப்போட விலை எவ்வளோ, பழச்செடி தொகுப்போட விலை எவ்வளோ, இது ரெண்டுல நம்ம எது வந்து வாங்குறதுக்கு செலக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்றது வந்துரும். இது போக என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பக்கத்துல இருக்கக்கூடிய தோட்டக்கலை வட்டார அலுவலகத்தோட கான்டாக்ட் நம்பரும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க அப்ளிகேஷன் வந்து நீங்க சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஆன்லைன்லயும் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அவங்க கிட்ட கால் பண்ணி கிட் அவைலபிளா இருக்கா, நாங்க வந்து வாங்கிக்கலாமான்னு கேட்டு நீங்க நேரடியா போய் வாங்கிக்கலாம். இல்ல நீங்க வந்து ஆன்லைன்ல செக் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நீங்க கூகுள் டேபுக்கு போய் டிஎன் ஹார்டிகல்ச்சர் அப்படின்னு டைப் பண்ணி வெப்சைட்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கான ஹோம் பேஜ் அதே மாதிரி ஓப்பன் ஆகும். அந்த ஹோம் பேஜ் உள்ள போயிட்டு மாடித்தோட்டம் விண்ணப்பிக்க அப்படின்றத கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா மேல வந்து பதிவு எண்ணை உள்ளிடவும்ன்ற ஆப்ஷன் காட்டும். அதுல உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடியை நீங்க போட்டு செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட டீடைல்ஸ் வந்து வந்துடும். அதாவது நேம், ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி, எந்த ஊருக்கு நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க, எந்த வட்டாரமுக்கு செலக்ட் பண்ணிருக்கீங்க, உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றது வந்துடும். நம்ம அப்ளிகேஷன் இப்பதான் போட்டோம் அப்படின்றதுனால நம்மளோட அப்ளிகேஷன் பெண்டிங்னு வருது. இன்கேஸ் நீங்க முன்னாடியே அப்ளை பண்ணிருக்கீங்க, ஒரு 1 வீக் 3 டேஸ் ஆச்சு அப்படின்னா நீங்க இதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கான அவைலபிலிட்டி வந்தது அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு நீங்க உங்களோட கிட்ட போய் நீங்க வாங்கிக்கலாம்.